ஐயோ, நமக்கு போய் இப்படி ஒரு மோசமான பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அப்படி யோசிக்கிற அளவுக்கு நமக்கு யாரு வந்து குழந்தைகளா பிறக்கிறாங்க அப்படின்ற தேவ ரகசியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச பாவமும் இந்த ஜென்மத்துல நம்ம செஞ்சுட்டு இருக்கிற பாவத்துக்கு தண்டனை எந்த ரூபத்துல கிடைக்கும் அப்படின்றதுக்கு இந்த காணொளியில விடை இருக்கு. நம்மள நிறைய பேருக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். அவங்கெல்லாம் இந்த கதையை கேட்கறது மூலமா அதுல சொல்லப்பட்டிருக்க விஷயத்தின் மூலமா ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னா நம்ப முடியுமா? இவ்வளவு உன்னதமான விஷயங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான mahabharata கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள கிருஷ்ணர் கடுமையா தவம் இருந்தாரு சிவபெருமான நோக்கி. முதல் மாதம் மண்டை ஓட்டையும் ஒரு தடியையும் கையில பிடிச்சு தவம் இருந்தாரு. அதுக்கு அடுத்த மாதம் ஒரு கால்ல நின்னு தண்ணீரை மட்டுமே குடிச்சு உயிர் பிழைச்சாரு. அதுக்கு அடுத்த மாதம் ஒரு கால் கட்டை விரல்ல நின்னு காற்றை மட்டுமே சுவாசிச்சு தவம் இருந்தாரு. யாரு தவம் செஞ்சாலும் அவங்க முன்னாடி காட்சி கொடுத்து அருள் கொடுக்கக்கூடிய krishna பகவானே சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் இருக்க என்ன காரணம்னு கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருக்கு நிறைய மனைவிகள். அதுல ஒரு மனைவி தான் ஜாம்பவதி. கிருஷ்ணர் ஒரு முறை சியமந்திக மணியை தேடி போறாரு. கரடி மன்னனான ஜாம்பவான வென்று அந்த சியமந்திக மணியை எடுத்துட்டு வந்தாரு. அந்த சமயத்துலதான் ஜாம்பவான் தன்னுடைய மகளான ஜாம்பவதிய திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. இப்போ இந்த ஜாம்பவதிக்கும் கிருஷ்ணருக்கும் திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தது. அந்த குழந்தை வரம் வேண்டி சிவபெருமான நோக்கி கிருஷ்ணர் தவம் இருந்தாரு. எல்லாருக்கும் காட்சி தர சிவபெருமான் கிருஷ்ணருடைய தவத்தை ஏற்று காட்சி கொடுக்காம இருப்பாரா என்ன? சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. எப்படி தெரியுமா? அர்த்தநாரீஸ்வரரா வராரு. யாருக்குமே காண கிடைக்காத அந்த அற்புதமான காட்சி. அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்கிற இந்த உன்னதமான தோற்றத்தை பார்த்த கிருஷ்ணருடைய கண்கள்ல இருந்து நீர் தார தாரையா வர ஆரம்பிச்சது. ஒரு நிமிடம் வாயடைச்சு போயிட்டாரு. சிவபெருமான் கேக்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, என்னுடைய எல்லா மனைவிகளுக்கும் குழந்தை இருக்கு, ஆனா ஜாம்பவதிக்கு மட்டும் குழந்தை இல்ல, குழந்தை வரம் கொடுங்க அப்படின்னு கேட்க சிவபெருமான் சொல்றாரு, என்னுடைய அம்சமாவே உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு சிவபெருமான் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. இந்த வரத்தை வாங்கின சந்தோஷத்துல கிருஷ்ணர் ஜாம்பவதிட்ட போய் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு. கொஞ்ச நாள்லயே ஜாம்பவதி கருவுற்று இருந்தாங்க. ஜாம்பவதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரா காட்சி கொடுத்து வரம் கிடைச்ச அந்த குழந்தைன்றதுனால அந்த குழந்தைக்கு சம்பா அப்படின்னு பெயரிட்டாங்க.
கிருஷ்ணருடைய குழந்தை, சிவனுடைய அம்சம் வேற. அப்போ அந்த குழந்தையுடைய அழகு எப்படி இருக்கும்னு நீங்களே கற்பனை செஞ்சு பாத்துக்கோங்க. அறிவும் அதிகம், அதே மாதிரி குறும்பும் அதிகமாதான் இருந்தது சம்பாட்ட. கிருஷ்ணர் செஞ்ச லீலைகள் எல்லாமே இந்த சம்பாவும் செய்வான். துவாரகையுடைய இளவரசன் இல்லையா, எல்லாருக்குமே சம்பாவை ரொம்பவே பிடிக்கும். காலங்கள் உருண்டோடுது. ஒரு நாள் கௌரவர்கள்ல மூத்தவனான துரியோதனனுடைய மகளான லக்ஷ்மணாவுக்கு சுயம்வர ஏற்பாடு நடந்தது. அந்த லக்ஷ்மணா பாக்குறதுக்கு பேரழகியா இருப்பா. அவளுடைய அழக பார்த்து மயங்காத ஆளே இல்லைன்னு தான் சொல்லணும். பெண்களே பொறாமைப்படுவாங்க. அப்படி ஒரு அழகி லக்ஷ்மணா. பார்வதி தேவியுடைய அழகுக்கு ஒப்பானவனா இந்த லக்ஷ்மணா தான். துரியோதனன் யாதவர்களுக்கு மட்டும் அழைப்பு விடாம மற்ற உலகத்துல உள்ள எல்லா நாடுகளுக்கும் அழைப்பு விட்டிருந்தான். பல நாட்டு மன்னர்கள், இளவரசர்கள் அந்த சுயம்வரத்துல வந்து கலந்துகிட்டாங்க. சம்பாவுக்கு தான் லக்ஷ்மணாவை நல்லாவே தெரியும் இல்லையா? இந்த சுயம்வர ஏற்பாடு நடந்த விஷயமும் தெரியும். எப்படியாவது நான் லக்ஷ்மணாவை திருமணம் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி தனியாளா சுயம்வர மண்டபத்துக்கு போய் லக்ஷ்மணாவை கடத்திட்டு வந்துட்டான். இந்த விஷயம் தெரிஞ்ச துரியோதனனுக்கு ரொம்பவே கோபம் வந்து தன்னுடைய ஆட்களை அனுப்பி சம்பாவை சிறையில அடைச்சு லக்ஷ்மணாவை மீட்டுட்டு வந்தாங்க. மறுபடியும் சுயம்வர மண்டபத்துக்குள்ள லக்ஷ்மணா வரா. ஆனா அங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, இன்னொருத்தன் கடத்திட்டு போன ஒரு பொண்ண நாங்க எப்படி திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு. இந்த வார்த்தைகளை கேட்கவும் துரியோதனனுக்கு இன்னும் கோபம் அதிகமா வந்தது. சம்பாவை சிறையிலேயே துன்புறுத்த ஆரம்பிச்சான். இந்த விஷயம் துவாரகையில இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கும் தெரிய வந்தது. ஆனா கிருஷ்ணர் என்ன சொன்னாரு தெரியுமா? அவன் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறான், நான் போய் அவனை மீட்டுட்டுலாம் வர முடியாது அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லிட்டாரு. ஆனா பலராமனுக்கு சம்பா மேல அதீத பிரியம் உண்டு. தன்னுடைய சகோதரன் மகனாச்சே, இருக்காதா என்ன, தனக்கு தெரிஞ்சும் அவனை எப்படி விடுறது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை மீறி சம்பாவை காப்பாத்துறதுக்காக பலராமன் போறாரு. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணி சிறையில இருக்கக்கூடிய சம்பாவை மீட்டுட்டாரு. இப்போ சம்பா சொல்றான், நான் லக்ஷ்மணாவை விரும்புறேன், நான் அவளைதான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்க பலராமன் துரியோதனன் கிட்ட போய் பேசுறாரு. சம்பாவுக்கும் லக்ஷ்மணனை பிடிச்சிருக்கு. இவன் கவர்ந்துட்டு போனதுனால வேற நாட்டு மன்னர்களும் அவளை திருமணம் செஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீனே மனசு இறங்கி வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வை அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் துரியோதனன் யோசிச்சு பாக்குறான், இப்படிதானே நான் பானுமதிய சுயம்வர மண்டபத்துல இருந்து கடத்திட்டு வந்தேன், அப்போ அவங்க தந்தையுடைய மனம் எப்படி இருந்திருக்கும், நான் செஞ்சது எனக்கே திரும்ப வந்துருச்சு அப்படின்னு துரியோதனன் மனம் மாறி அங்கேயே சம்பாவுக்கும் லக்ஷ்மணனுக்கும் கோலாகலமா திருமணம் செஞ்சு வச்சாங்க.
அதுக்கப்புறமா துவாரகைக்கு வந்து லக்ஷ்மணாவும் சம்பாவும் ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்படியே காலங்கள் உருண்டோடுது. குருஷேத்திர போர் நடக்குது. இதுல கௌரவர்கள் அத்தனை பேரும் இறந்து போயிடுறாங்க. பாண்டவர்களுடைய உப பாண்டவர்களும் இறந்து போயிடுறாங்க. இந்த போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு அப்புறமா துர்வாசர், நாரத முனிவர், விஸ்வாமித்ரர், வசிஷ்டர்னு நிறைய பேரு துவாரகைக்கு போறாங்க. இந்த சம்பாவுக்கு தான் குறும்புத்தனம் அதிகமா இருக்கும் இல்லையா? இத்தனை முனிவர்களை பார்க்கவும் இவங்க தவசக்திய சோதிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்ச சம்பா என்ன பண்ணானா, அவனே ஒரு கர்ப்பிணி பெண் மாதிரி வேடமிட்டு முகத்தை மூடிட்டு அந்த முனிவர்கள் முன்னாடி போய் நிக்கிறான். சம்பா துர்வாச முனிவர் கிட்ட கேக்குறான், நான் கர்ப்பமா இருக்கேன், எனக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லவும் துர்வாச முனிவர் சம்பாவை தலையில இருந்து கால் வரைக்கும் பாக்குறாரு. அவர்தான் ஞானியாச்சே, அவருக்கு நடக்கிறது என்னன்னு தெரியாமையா இருக்கும். தன்னை கேலி செய்யறதுக்காக சம்பா இப்படி ஒரு வேடம் போட்டு வந்திருக்கான் அப்படின்னு தெரியவும் துர்வாச முனிவருக்கு சும்மாவே கோபம் வரும். இதுல அவரை தெரிஞ்சே இப்படி சீண்டுனா சும்மா இருப்பாரா என்ன? அவருக்கு வந்த கோபத்துல சம்பாவை பார்த்து சொல்றாரு, என்னையே நீ சோதிக்கிறியா? இது உண்மையாவே உனக்கு கர்ப்பமா மாறும். உனக்கு பிரசவ வலி ஏற்பட்டு இது ஒரு இரும்பு கதாயுதமா பிறக்கும். அந்த இரும்பு கதாயுதம் தான் உன்னுடைய யாதவ குலத்தையே அழிச்சிரும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இத கேட்ட சம்பா பயந்து போயிட்டான். அன்னைக்கு இரவே அவனுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு ஒரு இரும்பு கதாயுதம் வெளியில வந்தது. அதை பார்க்கவுமே சம்பாவுக்கு பயம் இன்னும் அதிகமாச்சு. உடனே கிருஷ்ணர் கிட்ட அந்த கதாயுதத்தை எடுத்துட்டு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, நான் பண்ணது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு அழுது தவிக்கிறான். கிருஷ்ணர் உடனே யோசிக்கிறாரு, ஏன் முன்னாடியே என் குலத்தை அழிக்க நான் எப்படி விடுவேன்? நான் இதுக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்ச கிருஷ்ணர் சம்பாவை கூட்டிட்டு அந்த கதாயுதத்தை கையில எடுத்துட்டு ஒரு கடற்கரையோரமா போறாரு. அங்கதான் இந்த கதாயுதத்தை தூள் தூளா அரைச்சு அந்த கடல்ல தூக்கி வீசுறாரு. ஆனா அந்த கதாயுதத்தோடைய கடைசி பாகம் மட்டும் கரையவே இல்ல. சரி, இது ஒரு பகுதி தானே, என்னாக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு அதையும் அந்த கடல்லையே வீசிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்பதான் கிருஷ்ணருக்கு நிம்மதியா இருந்தது. என்னுடைய குலத்தை நான் காப்பாத்திட்டேன், இனி எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு மன திருப்தியோட கிளம்பி போறாரு. இவங்க வீசின அந்த இரும்பு துகள்கள் எல்லாமே கரை ஒதுங்கி அது எல்லாமே இரும்பு புல் மாதிரி எழுந்து நின்னுது. கிட்டத்தட்ட அதை பாக்குறதுக்கு ஆயுதங்கள் மாதிரி இருந்தது. அதுல அந்த கதாயுதத்துடைய கடைசி பாகம் மட்டும் கரையாம இருந்தது இல்லையா, அத ஒரு மீன் விழுங்கிருச்சு. அதனுடைய வயிற்றுலதான் அந்த பாகம் இருந்தது. இப்போ சம்பா என்ன ஆனான்னு பாக்கலாம். சம்பாவுக்கு ஒரே மன திருப்தி வந்துருச்சு. துர்வாச முனிவர் கொடுத்த சாபம் அந்த கடல்லையே கரைஞ்சிருச்சு, இனிமே நமக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல தன்னுடைய குறும்புத்தனத்துல வாழ ஆரம்பிச்சான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் துர்வாச முனிவர் துவாரகையில ஒரு மரத்தடியில அமர்ந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சம்பாவுக்கு தான் தான் அழகு அப்படின்ற ஒரு கர்வம் என்னைக்குமே இருக்கும். அப்போ இந்த துர்வாச முனிவரை பார்த்த சம்பாவுக்கு அவருடைய ஜடா முடியும் அவருடைய தோற்றத்தையும் பார்க்கவும் ரொம்ப ஏளனமா சிரிச்சான். நீ தான் எனக்கு சாபம் கொடுத்த, நீ கொடுத்த சாபத்தை ஓ முன்னாடியே ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டேன் பாத்தியா அப்படின்னு துர்வாச முனிவரை ரொம்ப குறைவா எடை போட்டு அவர் தியானத்துல இருக்கிறப்போ அவருக்கு எதிரான ஒரு இடத்துல ஒரு களிமண்ணால அவர மாதிரியே ஒரு உருவத்தை செஞ்சு வச்சான். நீண்ட நேரம் தியானத்துல இருந்த துர்வாச முனிவர் கண் விழித்து பாக்குறாரு. அப்போ அவருக்கு முன்னாடி அவர மாதிரியே ஒரு களிமண் உருவம் இருந்தது. அத பாக்குறப்போ அவருக்கு தெரிஞ்சது சம்பாதான் தன்னை கேலி செய்யறதுக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கான்னு. அத பார்க்கவும் அவருக்கு ரொம்பவே கோபம் வந்தது. இதை எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சம்பா துர்வாச முனிவரை பார்த்து ரொம்ப ஏளனமா சிரிச்சான். அந்த சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த துர்வாச முனிவர் சம்பாவை பார்த்து சொல்றார், உனக்கு நீ அழகுன்ற கர்வம் அதிகமா இருக்கு. உன்னுடைய கர்வம் இனிமே என்னைக்குமே உனக்கு இருக்காது. நீ தொழுநோயால அவதிப்படுவ, வேதனைக்குள்ளாவ, உன்னுடைய ஆணவம் இன்னையோட அழிஞ்சு போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்கிறாரு. அவர் கொடுத்த சாபம் படி அடுத்த நொடி சம்பாவுடைய மேனியெல்லாம் தொழுநோய் வந்தது. அவனுடைய அழகான உருவம் சிதஞ்சு போயிருச்சு. சம்பாவுடைய குரல் கூட நல்லா இருக்குமா, அந்த குரல் வளம் கூட நல்லா இல்லாம போயிருச்சு. தொழுநோயால பாதிக்கப்பட்ட சம்பா ரொம்பவே அவதிக்குள்ளானான். அவனுக்கு எவ்வளவோ வைத்தியர்கள் வந்து வைத்தியம் பார்த்தாங்க. ஆனா அந்த தொழுநோய அவங்க கடுகளவு கூட குணப்படுத்தவே முடியல. நாள் ஆக ஆக சம்பாவுக்கு வேதனை தாங்க முடியல. அப்போ கிருஷ்ணரை கூப்பிட்டு சம்பா சொல்றான், தந்தையாரே, இந்த தொழுநோயால என்னால வாழ முடியாது, நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு தழுதழுத்த குரல்ல கேக்குறான். கிருஷ்ணருக்கு தன் மகன் பண்ணது தவறு, அவன் பண்ண தவறுனாலதான் அவனுக்கு இப்பேற்பட்ட சாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நல்லாவே தெரியும். ஆனா அவதிப்படுறது யாரு? மகனாச்சே. கிருஷ்ணர் சும்மா இருப்பாரா என்ன? கிருஷ்ணர் சொல்றாரு சம்பாட்ட, சந்திரபாகா நதிக்கரை ஓரத்துல இருக்கக்கூடிய மித்ரவனத்துல சூரிய பகவானை நோக்கி தவம் இருந்தேன்னா உன்னுடைய தொழு நோய் குணமாகும் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்டு மன ஆறுதல் அடைஞ்ச சம்பா எழுந்து நடக்க முயல்றான். ஆனா அதுவே அவனால முடியல. அப்போ சந்திரபாகா நதி வரைக்கும் எப்படி தன்னால போக முடியும் அப்படின்னு மனமுடிஞ்சு போன சம்பாவுடைய மனசு கிருஷ்ணருக்கு நல்லாவே புரிஞ்சுது. தன்னுடைய தோள்லயே சம்பாவை சுமந்துட்டு சந்திரபாகா நதிக்கரையில உள்ள மித்ரவனத்துல இறக்கி விட்டாரு. அங்க சூரிய பகவானுடைய சகஸ்ரநாமத்தை சொல்லி ரொம்ப கடுமையா தவம் இருக்க ஆரம்பிச்சான் சம்பா. அவனுடைய உடல் மேலும் மேலும் உருகிட்டே போச்சு. நோய் குணமாகற மாதிரியே தெரியல. அவனுடைய அவஸ்தையும் ரொம்பவே அதிகமாச்சு. அப்போ ஒரு நாள் சம்பாவுடைய கனவுல சூரிய பகவானே தோன்றி சொல்றாரு, சகஸ்ரநாமம் சொல்லி என்ன துதிப்படணுன்ற அவசியம் கிடையாது. நன்மை அளிக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பேர்களுடைய பெயரை நான் உனக்கு சொல்லித்தரேன். அத சொல்லி நீ என்ன நோக்கி வழிபாடு செய், உன்னுடைய பாவங்கள்ல இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அது என்னன்னா,
ஓம் விகர்த்தனோ விவஸ்வாம் சச்ச மார்த்தண்டோ பாஸ்கரோ ரவி லோக பிரகாசக ஸ்ரீமான் லோக சக்ஷுர் கிரகேஸ்வரஹ லோக சாட்சி த்ரிலோகேச கர்த்தா ஹர்த்தா தமிஸ்ரஹ தபன ஸ்தாபன சைவ சுசி சப்தாச்வவாஹனஹ சுபஸ்திகஸ்தோ பிரஹ்மாச்ச
சர்வதேவ நமஸ்கிருதஹ.
இத சொல்லி நீ வழிபட்டேன்னா அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சூரிய பகவான் சொன்னாரு. இத கேட்டதுக்கு அப்புறமா சம்பா சதா சர்வகாலமும் இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டே இருந்தான். கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள் அவனுடைய தவம் தொடர்ந்துச்சு. சூரிய பகவானே அவன் முன்னாடி காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க சம்பா சொல்றான், நான் இவ்வளவு நாளா தொழுநோயால அவதிக்குள்ளாயிருக்கேன், அதுல இருந்து எனக்கு விடுதலை வேணும் அப்படின்னு கேட்க சூரிய பகவான் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி சம்பாவை ஆசீர்வாதம் பண்றாரு. அடுத்த நொடி அவனுடைய தொழுநோய் எல்லாமே போய் மறுபடியும் அவனுடைய அழகான உருவம் அவனுக்கு கிடைச்சது. இந்த இடத்துலதான் சம்பா சூரிய பகவானுக்கு ஒரு கோவில் எழுப்பினாரு. இந்த சந்திரபாகா நதி பஞ்சாப்ல ஆரம்பிச்சு பாகிஸ்தான்ல போய் முடியுது. பாகிஸ்தான்ல தான் இந்த முல்தான் கோவில் இருக்கு. இந்தியாவுல இருக்கக்கூடிய நம்ம மக்கள் அங்க போய் வழிபட முடியாது அப்படின்றதுனால ஒடிசாவுல இருக்கக்கூடிய சூரிய கோவில்ல தை மாதம் சுக்லபக்ஷம் பத்தாவது நாள் சம்பா தசமியா கொண்டாடுறாங்க. தொழுநோய் குணமாகறதுக்காக அந்த கோவில்ல வழிபாடு செஞ்சா குணமாகும் அப்படின்றது பெரிய நம்பிக்கை. சரி, இப்போ கதைக்கு வருவோம். இப்போ சம்பா துவாரகைக்கு திரும்பி வரான் தன்னுடைய பரிபூர்ணமான தோற்றத்தோட. அத பார்த்த எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இப்படியே காலங்கள் உருண்டோடுது. துவாரகையில கிருஷ்ணர் மதுவிலக்கு போட்டிருந்தாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய சில பேர் கிருஷ்ணருக்கு தெரியாம மறைஞ்சிருந்து மது பழக்கத்துல ரொம்ப அடிமையா இருந்தாங்க. அந்த பக்கமா போன சில யாதவர்கள் அவங்க கூட அமர்ந்து அவங்களும் குடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல பாரத போர்ல கலந்துகிட்ட சாத்தியகி, கிருதவர்மன் அவங்களும் அங்க போயிருந்தாங்க. பாரத போர்ல அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே கலந்துகிட்டதுனால அந்த போர்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ சம்பாவும் அங்க வந்தான். அவங்க கிட்ட நிறைய கேள்விகளும் அவங்க கேட்டு அதுக்கு பதிலும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சாத்தியகி பாண்டவர்கள் பக்கம் நின்னு போர் புரிஞ்சான். கிருதவர்மன் கௌரவர்கள் பக்கம் நின்னு போர் புரிஞ்சான். கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய பேச்சு வாக்குவாதமாகி அவங்களுக்குள்ளேயே சண்டையும் வந்துருச்சு. அத சில பேர் தடுக்க வந்தாங்க. கடைசியில அவங்களுக்குள்ளேயே சண்டை வர ஆரம்பிச்சது. இது எல்லாமே எங்க நடந்தது தெரியுமா?
சம்பாவுடைய வயிற்றுல இருந்து ஒரு இரும்பு கதாயுதம் வந்தது இல்லையா, அதை தூள் தூளாக்கி கிருஷ்ணர் ஒரு கடல்ல போட்டார் இல்லையா, அங்கதான் அந்த போர் நடந்தது. அந்த தூள் எல்லாமே ஒரு இரும்பு மூங்கில் மரமா வளர்ந்து நின்னது இல்லையா, அத அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பிடுங்கி ஆயுதமா பயன்படுத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி அந்த யாதவ குலத்துல இருக்கிற அத்தனை பேருமே மாண்டு போயிட்டாங்க. சம்பா, பலராமன்னு யாருமே உயிரோட இல்ல. இப்போ எஞ்சி இருக்கிறது கிருஷ்ணர் மட்டும்தான். கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு வராரு. தன்னுடைய குலம் தன் முன்னாடியே அழிஞ்சு போயிருச்சுன்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அவரும் அந்த இடத்துல மாண்டு போயிரணும் அப்படின்னு ரொம்பவே முயற்சி செஞ்சாரு. எல்லா முயற்சியும் தோல்வியில போய் முடிஞ்சது. ஒரு காட்டுல போய் அமர்ந்துட்டாரு. இந்த சமயத்துலதான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த இரும்பு கதாயுதத்தோடைய கடைசி பகுதிய ஒரு மீன் விழுங்கி இருந்தது இல்லையா, அந்த மீன் ஜாரா அப்படின்ற ஒரு மீனவனுடைய வலையில சிக்கி இருந்தது. அந்த மீனை நறுக்கும் போது உள்ள இருக்கக்கூடிய அந்த இரும்பு ஆயுதத்தை எடுத்து வச்சுக்கிட்டான். என்னைக்காவது ஒரு நாள் வேட்டையாடும் போது நமக்கு உதவும்னு நினைச்சான். அப்படி ஒரு நாள் கிருஷ்ணர் இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய அதே காட்டுக்கு அந்த ஜாராவும் வரான். ஒரு மானை துரத்திட்டே வந்தான். அந்த மான் திடீர்னு மாயமா மறைஞ்சு போயிருச்சு. அந்த சமயத்துல ஒரு மானினுடைய கால் மாதிரியே ஒரு கால் தென்பட்டது. அது மானுடைய கால் தான் அப்படின்னு நினைச்சு ஜாரா வேகமா அந்த இரும்பு ஆயுதத்தை பலமா வீசுறான். அது போய் மான் காலா நினைச்ச கிருஷ்ணருடைய கால்ல போய் பட்டது. கிருஷ்ணர் வலி தாங்க முடியாம துடிதுடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போன ஜாரா கிருஷ்ணர் முன்னாடி வந்து நின்னு மன்னிப்பு கேக்குறான். அப்போதான் கிருஷ்ணர் சொல்றாரு, இங்க நடந்த எல்லாமே விதிப்படிதான் நடந்திருக்கு. mahabharata போர் நடக்கிறப்போ கௌரவர்கள் அத்தனை பேரும் இறந்து போனதுக்கு அப்புறமா காந்தாரி எனக்கு சாபமிட்டாங்க. அதாவது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நடக்கும்போது கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் நின்னு போர் புரிஞ்சாரு. ஆனா கிருஷ்ணர் நினைச்சிருந்தா போரையே தடுத்து நிறுத்திருக்க முடியும். அதை செய்யாம கௌரவர்கள் அத்தனை பேரும் இறந்ததுக்கு கிருஷ்ணர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி என்னுடைய குலம் எப்படி அழிஞ்சுதோ அதே மாதிரி உன்னுடைய குலமும் அழிஞ்சு போயிரும் அப்படின்னு காந்தாரி கிருஷ்ணருக்கு சாபம் கொடுக்க கிருஷ்ணர் அதை மனதார ஏத்துக்கிட்டாரு. இத ஜாராட்ட சொல்லிட்டு கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. அந்த சிரிப்புக்கு பின்னாடி இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சிவபெருமானுடைய அருளால தானே சம்பா பிறந்தான். சிவபெருமானே அர்த்தநாரீஸ்வரரா கிருஷ்ணருக்கு காட்சி கொடுக்கும் போது அழகான குழந்தை என்னுடைய அம்சமா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்த வார்த்தை என்ன சொன்னாரு தெரியுமா? அந்த குழந்தையாலதான் உன்னுடைய குலமே அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த சாபம் தான் துர்வாச முனிவர் மூலமா ஒரு இரும்பு கதாயுதமா வந்தது. அந்த இரும்பு கதாயுதத்தை நான் கரைச்சிட்டேன் அப்படின்ற ஒரு மன நிம்மதியில இருந்தேன். ஆனா சிவபெருமானுடைய சாபம் கண்டிப்பா பழிச்சே தீரும் அப்படின்றது எனக்கு நல்லாவே இப்போ புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. அதே பார்வையில ஜாராவை பார்க்கும்போது ஜாரா கேக்குறான், அந்த சாபம் தான் இப்போ செயல்பட்டிருக்கு, ஆனா அந்த பாவத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏன் கிடைச்சது அப்படின்ற கேள்விக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொன்னாரு தெரியுமா? நான் போன பிறவியில ராமரா அவதாரம் எடுத்திருந்தேன். அப்போ வாலிய மறைஞ்சு நின்னு தாக்குனேன். அது எவ்ளோ பெரிய பாவம் தெரியுமா? அந்த பாவத்துக்கு பிராய்ச்சித்தமா நான் வாலி இறக்கும் போது வாக்கு கொடுத்தேன். அடுத்த பிறவியில உன் மூலமாதான் எனக்கு இறப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வாலி தான் இப்போ நீ ஜாராவா என் முன்னாடி வந்து நிக்கிற. உன் மூலமாதான் எனக்கு இறப்பு வரும் அப்படின்னு தான் இங்க அவ்ளோ பெரிய கலவரம் நடக்கும் போதும், அத்தனை பேர் மாண்டு போகும் போதும், ஏன் பலராமனே இறந்து போகும் போதும் கூட எனக்கு எதுவுமே ஆகல. உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். என்னுடைய பிறவி பயன் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அப்படியே கண்ணை மூடிட்டாரு. பாத்தீங்களா, என்னதான் krishna பகவான் மகாவிஷ்ணுவுடைய அவதாரமா இருந்தாலும் கௌரவர்களுடைய மொத்த இனத்தையும் அழிச்சதுக்கான முக்கிய காரணமே கிருஷ்ணர் தான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் காந்தாரியுடைய சாபத்தினாலையும் அந்த சம்பா அப்படின்ற குழந்தை பிறந்தே ஆகணும்ன்றது விதியா இருந்தது. கிருஷ்ணருக்கு அத்தனை குழந்தைகள் இருந்தும் இந்த சம்பா பிறக்கணும்ன்றதுக்காக சிவபெருமான நோக்கி தவம் இருந்து வரமா நினைச்சு சாபத்தை வாங்கிட்டு வந்துட்டாரு. உங்களுடைய குழந்தையும் நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தை பொறுத்துதான் பிறந்திருக்கும். krishna பகவானுக்கே இப்படி ஒரு நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இததான் தேவ ரகசியமா சிவ ரகசியமா எழுதப்படாத ஒண்ணு. இந்த பிறவியில செஞ்ச பாவத்துக்கு தான் சம்பா கிருஷ்ணருக்கு மகனா வந்து பிறந்து அவருடைய குலத்தையே அழிச்சிட்டான். இது இந்த பிறவி பாவம் மட்டும் கிடையாது. போன பிறவியில வாலிய ராமர் மறைஞ்சிருந்து தாக்குனதுக்காக தான் இந்த பிறவியில அதே வாலி ஜராவா மறுபிறவி எடுத்து கிருஷ்ணரை கொன்னுட்டான். அதே மாதிரி தாங்க எப்படி துரியோதனன் பானுமதிய சுயம்வர மண்டபத்துல இருந்து கடத்திட்டு வந்ததுனால அவளை வேற யாரும் திருமணம் செஞ்சுக்க முடியாம கடைசியில துரியோதனனே திருமணம் செஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதோ அதே சூழ்நிலை துரியோதனனுடைய மகளுக்கும் ஏற்பட்டுச்சு. நம்ம என்ன எறிறோமோ அது நமக்கே திரும்ப வரும் அப்படின்றது இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிகப்பெரிய உண்மை. அது இன்னைக்கு நடக்கலனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அதற்கான பாவ பலத்தை அனுபவிச்சே தீரணும். நீங்க செய்யற பாவமும் உங்க பிள்ளைதான், நீங்க செய்யற புண்ணியமும் உங்க பிள்ளைதான். அது மட்டும் இல்லாம நம்ம இப்போ அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய முல்தானி மெட்டி அப்படின்ற பொடி இந்த சூரிய பகவானுடைய கோயிலான முல்தான் அப்படின்ற இடத்துல இருந்து எடுக்கப்பட்டது. பல தோல் நோய்க்கு நிவாரணியா இருந்தது இந்த முல்தானி மெட்டி. இந்த காணொளியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு போய் வழிபட்டா நீண்ட நாளா இருக்கக்கூடிய தொழு நோய் சரியாகும் அப்படின்றது உண்மை. இந்த கதையில காந்தாரியுடைய சாபமா இருக்கலாம், கிருஷ்ணருடைய பாவமா இருக்கலாம், சிவ ரகசியமா இருக்கலாம். இவ்வளவு இருந்தாலும் அந்த மொத்த இனம் அழியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அது அவங்களுடைய பலவீனம் தான் சொல்லணும். குடிப்பழக்கத்தினால இனமே அழியும் அப்படின்னு உணர்ந்த கிருஷ்ணர் தான் மது விலக்கு போட்டிருந்தாரு. அதை மீறியும் குடிப்பழக்கத்துல ஈடுபட்டதுனாலதான் இவங்க கூட பல பேரு சேர்ந்து அந்த குடி போதையில பல பிரச்சனைகள் உருவாகி கடைசியில ஒரு இனமே அழிஞ்சு போச்சு.
இப்ப கூட குடும்ப தலைவர்களா இருக்கிற எத்தனையோ பேரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாதான் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க அவங்களுடைய குடும்பத்தை யோசிச்சு பார்க்க வேண்டிய நேரம் இந்த காணொலிய கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்திருக்கும்னு நம்புறேன். இப்படிப்பட்ட அற்புதமான காணொலிய உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள்னு எல்லாருக்கும் பகிர்ந்து அவங்களும் இதற்கான பலனை அனுபவிக்கட்டும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே
முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.